கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு, களவாணிகளுக்கு செல்லுமிடமெல்லாம் செருப்பு.
தாராபுரத்தில் பிரச்சாரம் செய்ய வந்த திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் எதிர்ப்பு.
தமது மகன் குடிகாரன் என்பதால் பெண் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். ப சிதம்பரத்திற்கு பெண் இருந்தால் கொடுப்பாரா என்று ஒரு பெண் கேள்வி எழுப்பினார்.
மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என கூறி பிரச்சாரத்திற்கு சென்ற அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ரோடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. தயவு செஞ்சு பாருங்க. இந்த தண்ணி எத்தனை நாள் ஆகுதுன்னு வந்து பாருங்க. குப்பை எடுக்கிறதுக்கு ஆள் வராங்களான்னு கேளுங்க.
நீங்களும் இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. நீங்க இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. திமுக கூட சேர்ந்துகிட்டு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா அசிங்கம், அதை விட கேவலம். இந்த குடும்பமே பாதிக்கும்பா, வயிறு சொல்றேன்.
தாராபுரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக வேட்பாளருக்கு எதிராக அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி வராதே வராதே என கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆள்தான் மறிக்கிறான் மறிக்கிறான் இனிமேட்டு ஆள்தான் அடிச்சிருவான். அதான் மறிக்கிறான் பாரு, மறிக்கிறான் ஆள்தான் அவன் ரெடி ஆயிட்டான்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தமிழ்நாட்டு அரசியல்ல மக்களை ஏமாற்றிய அரசியல்வாதிகளை முதல் முறையாக, முதல் தலைமுறையாக மக்கள் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
முதல் செருப்படி வாங்கியது யாருன்னா முத்துவேல் கருணாநிதி stalin.
இதோ வந்துட்டேன்.
இடிபாடுக்கு பிறந்தவன்.
வாக்கு சேகரிக்க சென்ற முதல்வர் stalin இடம் சாலையோர பெண் வியாபாரி ஒருவர் தனக்கு உரிமை தொகை வரவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில திமுக அறிவிச்சது.
நாங்க வாக்குறுதியா ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றோம். அதுதான் தெரியுங்கய்யா. சரி சரி சரி, எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு வரல. அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கை எனக்கு வேண்டாம்.
என் புருஷன் சாப்பிட்டா என் வயிறு நிறைஞ்சிருமா? அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவர் வந்து என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது, அவர் வாழ்க்கை அவர் பார்த்துக்கிட்டாரு. இப்போ நான் கஷ்டப்படுறேன், எனக்கே நீங்க ஆயிரம் ரூபாய் தரல. எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி தானே ஓட்டு வாங்குறீங்க, அது எப்படி தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொல்லி ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே ஐயாவுடைய தலை தொங்குச்சு. தொங்குனது தலை மட்டும் இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஐயாவுடைய தலை தொங்குச்சு. தொங்குனது தலை மட்டும் இல்ல,
வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்ல, அந்த கிளியோட கூ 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 கூ
தொங்குனது மூன்று வருஷம் திமுக ஆட்சியும் தான் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
குட்டி நெஞ்சுந்தான். இதுதான் அந்த இலவு காத்த கிளியோட சோக கதை.
அடுத்த செருப்படி வாங்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி stalin உடைய கங்காரு குட்டி, இளம் சூரியன், சின்ன சூரியன், திருடர் three point zero Udhayanidhi Stalin.
Udhayanidhi Udhayanidhi உலகம் போற்றும் udhayanidhi, udhayanidhi udhayanidhi உலகம் போற்றும் udhayanidhi.
எல்லா ஊர்லயும் போய் ஒரே டைலாக், உரிமை தொகை கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம். இந்த இலவச பேருந்துல மட்டும் நீங்க எத்தனை முறை பயணிச்சிருக்கீங்க தெரியுமா? ஆறு கோடி தடவை பயணிச்சிருக்கீங்க. அதுல ஒரு மான தமிழச்சி கேக்குறா, எங்க ஊர்ல பஸ்ஸே நிக்கிறது இல்லைங்க.
நானூத்தி ஐம்பது கோடி பயணங்கள் பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்க, பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்க.
You dropped this டா, மாட்டிக்க. ஓடு நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
இந்த பக்கம் அப்பாவும் மகன் அப்படின்னா அந்த பக்கம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தென் சென்னையில வெள்ளத்தப்பம் வராத நீங்க இப்ப எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி தென் சென்னை மக்கள் முதல் நாள் பரப்புரை போன போதே திருப்பி அனுப்பிச்சாங்க.
எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? குடிநீர்ல சாக்கடை கலந்து வருது, வீட்டை இடிக்க போறோம்னு சொல்றீங்க. நாங்க எங்க போறதுன்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்டதும் உங்க ஓட்டு ஒண்ணு தேவையில்லைன்னு திமிரா பதில் சொல்றாங்க.
ஜெயிச்சிருவீங்களா? இந்த தொகுதி ஓட்டே வேணாம் அதை சொல்லிட்டு தான் போறாங்க.
மக்களையும் மதிக்க மாட்டாங்க, மக்கள் கஷ்டப்படும் போது உதவியும் செய்ய மாட்டாங்க. ஆனா எலெக்ஷன் வந்தா மட்டும் தொகுதி பக்கம் தலைய காட்டுவாங்க.
இன்னொரு பக்கம் தூத்துக்குடியில கனிமொழியில
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாமஸ் நகரில் பரப்புரை வாகனத்தில் சென்ற திமுக வேட்பாளர் கனிமொழியை அப்பகுதியினர் வழிமறித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இது ஒரு பக்கம்னா திருவள்ளூர்ல நம்ம சவுக்கு மச்சான் சசிகாந்த் இருக்காரு இல்லையா, ஓட்டு கேட்டு போயிருக்காரு. நீ ஆம்பளையா இருந்தா மேலவா என்கிட்ட வந்து பேசுன்னு மிரட்ட வேற சரியா, எதுவுமே செய்யாம ஏழு கோடிக்கு செஞ்சங்கிற, ஏழு கோடி நான் உங்க அப்பா வீட்டு காசுல செஞ்சியா? ஒரு அம்மா தனியா ஓட்டு கேட்டு போயிருக்கு. திமுகவோட பெண் கவுன்சிலர் கூடி கும்மி அடிச்சு குழந்தை மட்டும் தான் விடல, ஒட்டுமொத்த பெண்களும் சொன்னாங்க நீயும் ஒரு பெண் தானே.
இப்ப ஓட்டு மட்டும் எதுக்கு கேட்க வரீங்க? நோ சான்ஸ், இங்க தயவு செஞ்சு வராதீங்க. ஓட்டு மட்டும் கேட்டுட்டு வராதீங்க.
நீங்க என்னதான் செஞ்சிருக்கா? உங்க தலைவர் என்ன செஞ்சிருக்காரு சொல்லுப்பா.
இந்த பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேளுங்க.
இல்ல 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 உங்க தலைவர் என்ன இது வரைக்கும் வாக்குறுதி இல்ல என்ன செஞ்சிருக்காரு? இல்ல இல்ல உங்க தலைவர் வாக்குறுதி கொடுத்ததுக்கு என்ன செஞ்சிருக்காரு அது மட்டும் சொல்லுப்பா.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான். ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு?
சோத்து தானே திங்கிற. இந்த புலப்புழைக்கிறது கீழே கிடக்குற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா.
டேய்
திமுகவுக்கு அதிகமாக பெண்கள் ஓட்டு தான் விழும். அதுவும் இந்த உரிமை தொகை, மாணவிகளுடைய தொகை, இதையெல்லாம் கொடுத்து நாங்கள் பெண்களை புறத்தையும் ஏமாத்தி வச்சிருக்கோம்னு சொல்லி திமுக நம்புச்சு.
நீங்களும் இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. நீங்க இந்த நாட்டுல பிறந்த பிரஜை தான், மறந்துடாதீங்க. திமுக கூட சேர்ந்துக்கிட்டு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா அசிங்கம், அதை விட கேவலம். உங்க குடும்பமே பாதிக்கும்பா, வயிறெரிஞ்சு சொல்றேன்.
ஆனா அந்த பெண்கள் தான் திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லி இப்போ வெளிப்படையா தெரியுது. திமுக இந்த முறை
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
ஆனா ஐ பெரியசாமி இருக்காரு பாருங்க, ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர், மூணு முறை அமைச்சர். ஐ பெரியசாமிய திண்டுக்கல்லுக்குள்ளேயே வரவிட மாட்டோம்னு சொல்லி மக்கள் குதிச்சு செஞ்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு திமுக மேல மக்கள் கோபத்துல இருக்காங்க பாருங்க.
வாக்கு சேகரிக்கச் சென்ற அமைச்சர் ஐ பெரியசாமியிடம் வாக்குவாதம் செய்தனர்.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா.
குடிக்க தண்ணீர் இல்லை, பிள்ளைகளுக்கு வேலை இல்லை என்று பெண்கள் ஆவேசமாக கேள்வி எழுப்பினர்.
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
இல்லம்மா ஐயா, இல்லம்மா, நான்
நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருமா.
கொஞ்சம் அமைதியா நான் பேசுறேன் விடு.
ஊருக்குள் வரக்கூடாது என்று நீ சொல்லக்கூடாது என்று அமைச்சர் எச்சரித்த நிலையில் ஆளுக்கொரு பிரச்சனையை சொல்லி கேள்விகளாக எழுப்பினர்.
No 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 bad bad. No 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 என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், தாடியும் பாவம்.
கடும் தள்ளுமுள்ளுக்கிடையே பிரச்சார வாகனத்தில் ஏறி ஐ பெரியசாமி புறப்பட்டுச் சென்றார்.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
நாளைக்கு ஒரு கொண்டு வைப்பேன்.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. ஐயோ, ஏழு எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
பாலாறு தேனாறு ஓடுதும்மா, அதெல்லாம் காவிரி தென்பண்ணை பாலாறு, கருணாநிதி மண்டையில கோளாறுனாங்க. மணப்பாறை முறுக்கு stalin ஒரு கிறுக்குன்ட்டாங்க ஒருத்தன். இப்படி செல்லுமிடமெல்லாம் செருப்படி வாங்கிட்டு இருக்க திமுகவுக்கு
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
உங்க ஊர்ல இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், உங்க கவுன்சிலர் யாரு ஓட்டு கேட்டு வந்தாலும் சட்டையை பிடிச்சி சம்பவம் பண்ணுமாறு சாட்டையின் சார்பா கேட்டுக்கிறோங்கோ.
எலெக்ஷன் டயத்துல எம்புட்டு பேர் ஓட்டு வாங்குறதுக்காக உதார் விடுறாங்க. எனக்கு ஓட்டு போடுங்க, உங்க வீட்டு பைப்ல எல்லாம் பாயாசமா ஊத்தும், பன்னிக்குட்டி எல்லாம் கண்ணுக்குட்டியா மாறும், மொட்டை தலையில முடி முளைக்கும், சொட்ட தலையில செடி முளைக்கும், அப்படி இப்படின்னு அளந்து விடுறாங்க. ஜெயிக்கிறாங்க, மந்திரியாவும் ஆயிடுறாங்க.
சொன்னபடி செய்யறாங்களா? இல்லையே. அப்ப அது பொய் தானே? உடனே உங்க சட்டம் அவங்கள பார்த்து, ஐயா நீ பொய் சொல்லி பதவிக்கு வந்துட்ட, அதனால இனிமே நீ மந்திரி இல்ல, எந்திரி அப்படின்னு சொல்லணும்.
ஒரு நாள் இந்த நிலமும் அதிகாரமும் நமக்கு வரும், சத்தியமா வரும். ஏன்? நாம் சத்தியத்தின் மக்கள். அறத்தின் வழி நின்று நமது முன்னோர்கள் வாழ்ந்தது உண்மையானால் வழி வழியே வருகிற வீரமான தமிழ் பிள்ளைகள் நாம் வெல்லுவோம். இந்த நிலமும் அதிகாரமும் நமக்கு கைவற்றப்பட்ட கைவரப்பட்ட பிறகு நமது ஆட்டம் வேற.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும்.